பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அதில் தமிழ்நாட்டிலிருந்து வரும் மக்கள் அங்கு பயிற்சி பெற்றுக் கொண்டு வந்து இங்கு இது போன்ற வெடிகுண்டு வைக்கும் சம்பவங்களில் ஈடுபடுவதாக அப்போது அந்த பேட்டியில் அவர் பேசியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்துதான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மத்திய பாஜக அமைச்சர் பொறுப்பற்ற அறிக்கைக்கு வன்மையாக தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும், ஒருவர் NIA அதிகாரியாக இருக்க வேண்டும் அல்லது அதாவது இவ்வாறு குற்றம் சுமத்த வேண்டும் என்றால் அவர் ஒன்று NIA அதிகாரியாக இருக்க வேண்டும் அல்லது அந்த ராமேஸ்வரம் கெஃபே பிளாஸ்டில் தொடர்புடையவராக இருக்க வேண்டும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி பாஜகவின் இந்த பிளவுபடுத்தும் பேச்சை தமிழர்களும் கன்னடியர்களும் மறுப்பார்கள் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் சோபா அவர்களது பேச்சு இருந்ததாகவும், எனவே அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பிரதமர் முதல் பாஜகவில் உள்ள அனைவருமே இந்த கேவலமான பிரிவினைவாத அரசியல் ஈடுபடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய அவர், இந்த வெறுப்பு பேச்சை தேர்தல் ஆணையத்தின் கவனத்தில் கொண்டு உடனடியாக கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.